வணக்கம் நேயர்களே, AQSE குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயில் அருகே உள்ள முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று 04-09-2021 சனிக்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 2,652 தேங்காய்கள் விற்பனையானது. ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 30 ரூபாய் 15 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 26 ரூபாய் 15 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கமுங்க.